வணக்கம். இன்றைக்கு உங்களை ஒரு பிரேக்கிங் நியூஸோடு சந்திக்கின்றேன். அந்த Breaking News என்னவென்றால், முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சஷேந்திர ராஜபக்ஷ அவர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் போன மாதம் அளவில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் முன் முன்னிலையாகி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை வழங்கியிருந்தார். இந்த ஸ்டேட்மெண்ட் என்னத்தை பற்றி என்று பார்த்திருந்தால், முன்னைய அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே சைனாவிலிருந்து சேதன பசைகளை பசலைகளை இறக்குமதி செய்வதில் ஏற்பட்ட அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் ஏற்பட்ட நிதி இழப்பு தொடர்பாகத்தான் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வழங்கியிருந்தால், அது தொடர்பாகத்தான் இன்று அவருடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. இவர் இன்று அல்லது நாளை நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று தெரிய வருகின்றது. இத்தோடு இந்த பிரேக்கிங் நியூஸை முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.